அமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர். எங்களுக்கு நாங்க வாகன ஓட்டுநர்கள், புதிய ஜனநாயக வாகன ஓட்டுநர்கள் சங்கம்னு ஒரு தொழிற்சங்கம் வச்சிருக்கோம். டிரைவர்ஸ்லாம் ஜேபிஆர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஜேபிஆர் கல்லூரியில கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கல்லூரிகள்ல எங்க சங்கம் இருக்கு. டிரைவர்ஸ்க்கு உங்களை மாதிரியே நாங்கள் டிரைவர்கள் உரிமைகளுக்காக போராடி பல உரிமைகளை வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னமும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த ரெண்டு மூணு நாட்களா அவங்களுடைய அந்த போராட்ட செய்தி பார்த்தோம். துப்புரவு தொழிலாளிகள் அப்படின்றவங்க நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம நாடு எப்பயுமே ஒரு சாதி அடிப்படையில் இருக்க நாடா இருக்கிறதுனால அதுல சாதியும் கலந்துதான் இருக்கு. நம்மளை எல்லா வகையிலுமே ரொம்ப கீழே மிதிச்சு வைக்கிற வேலையை தான் அரசாங்கம் செஞ்சிருக்கு. அந்த அடிப்படையில ஆனா நம்மளோட வேலையோ நம்மளோட பங்களிப்போ இந்த சமூகத்துக்கு நம்மளோட பங்களிப்புன்றது ரொம்ப முக்கியமானது. இப்ப சென்னை மாநகராட்சியில ஒரு அதிகாரி வேலை செய்யலாம், இல்ல ஆபீஸ்ல ஸ்டாஃப் வேலை செய்யலாம். இவங்கெல்லாம் வந்து நிரந்தர பணியாளர்களாக அரசாங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாநகராட்சி ஒரு கிளார்க்கு, ஒரு சூப்பரண்டு, ஒரு அதிகாரி, ஒரு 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 சைன் சேனி இன்ஸ்பெக்டர், இப்படி பல அதிகாரிகள் இருந்தாலும் கூட இந்த மாநகராட்சி சரியாக நிர்வாகம் பண்ணுது அப்படின்றத எதில் தெரிஞ்சுக்க முடியும்னா இந்த சுற்றுப்புற சூழலை சுத்தமா வச்சுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஒரு மாநகராட்சி வந்து அங்க உங்க தூய்மை வேலை செய்வது, தூய்மை பணி செய்வது அது எவ்வளவு முக்கியத்துவமான விஷயம். ஒரு மாநகராட்சியினுடைய அனைத்து வேலைகளிலும் நீ கமிஷனரா கூட இரு, உன்னைய விட யார் முக்கியமானவங்க கேட்டீங்கன்னா துப்புரவு வேலை செய்யறவங்க தான் முக்கியமானவங்க. ஒரு துப்புரவு பணி செய்யறவங்க இல்லைன்னு சொன்னா மாநகராட்சி இல்லை, மாநகராட்சி இயங்காது. நீங்க ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து குப்பை இல்லைன்னா மக்கள் வந்து மாநகராட்சிக்கு வந்துருவாங்க, வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வேலையாக இருக்கு. ஆனா அந்த வேலை எப்படி மதிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கீழாக, ரொம்ப ரொம்ப மோசமாக மதிக்கப்படுகின்ற ஒரு வேலையா இருக்கு. அதுதான் நம்ம நாட்டோடைய மிகப்பெரிய அவலம்னு நான் பாக்குறேன். ஆகவே இதற்கு எதிராக நீங்க செஞ்சிட்டு இருக்க வேலை, இந்த போராட்டம் என்பது ரொம்ப ரொம்ப தேவையானது, நியாயமானது. அந்த போராட்டத்தை ஒடுக்குகின்ற வேலை தான் இது. நாங்க உங்களுக்கு உரிமை தரமாட்டோம், ஏற்கனவே நல்ல ஓரளவுக்கு வழக்கு போட்டு செஞ்சு தொழிற்சங்கம் மூலியமா போய் சில உரிமைகளை வாங்கியிருக்கீங்க, சம்பள உயர்வு வாங்கியிருக்கீங்க, எல்லாமே செஞ்சிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துட்டு வந்து ராம்ஜி கான்ட்ராக்ட்னு சொல்லி ஒன்னை வந்து நிறுத்திட்டு எல்லாரும் இதுல சேர்ந்துக்குங்கன்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அவன் ஒரு சம்பளத்தை சொல்றான். இதெல்லாம் எதுக்காக நான் வந்து ராம்ஜியில் சேரணும்? நான் ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வேலை செய்யறது உனக்கு என்ன பிரச்சனை?
அப்ப கான்ட்ராக்ட்காரன்ட்ட காசை வாங்கிக்கிட்டு கான்ட்ராக்ட்காரன்ட்ட ஒப்பந்தம் போடுற பேர்ல அவனுக்கு பணத்தை எடுத்து கொடுக்குறது, அவன் ஒரு கமிஷன் கொடுக்குறது, இதன் மூலமாக வந்து கான்ட்ராக்டர் வந்து விடுறது, நம்மளை இங்க இருந்து கொண்டு போய் அங்க பலி கொடுக்கறது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். பொதுவாகவே India முழுவதும் ஒரு அரசியல் என்ன அரசியல் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனியார் மயம் தாராள மயம்னு நினைச்சு இப்ப அம்மா வச்சிருக்காங்க. Tamilnadu அரசே, சென்னை மாநகராட்சியே, தனியார் மயம் வேண்டாம், பணி நிரந்தரம் வேண்டும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனியார் மயம் அப்படின்றதான் இதோட அடிப்படை விஷயம். எல்லாத்தையும் அடிப்படை வேலைகள், அதாவது கீழான அவன் அவன் நினைக்கிறான் இல்லைங்களா கீழான வேலைகள்னு, அதுதான் மக்களுக்கு உண்மையான வேலை. மக்களுக்கு பயன் தரக்கூடிய வேலை என்னன்னா கீழ்மட்ட தொழிலாளிகள் செய்யற வேலை தான். அதுலயும் துப்புரவு பணின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பணியை வந்து கான்ட்ராக்ட் விடுவது என்பது அரசியல் முடிவாகவே இருக்கு. கீழாக வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளை கான்ட்ராக்ட் ஒப்பந்த அடிப்படையில் யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு வச்சு அவன்கிட்ட காசு வாங்கிட்டு விடுறது என்பது அரசியல் முடிவாகவே இருக்கு. அப்ப அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு அரசாங்கம் முறையாக சம்பளம் கொடுத்து, சட்டப்படி சம்பளம் கொடுத்து, அவங்களுக்கு சம்பள உயர்வு கொடுத்து, போனஸ் கொடுத்து, வீட்டு வீட்டுக்கான அதாவது ஹவுஸ் ரெண்ட் கொடுத்து, இப்படி ஒவ்வொரு வகையிலையும் சம்பளங்களை உயர்த்தி உயர்த்தி வருஷ வருஷம் கொடுத்து, லீவ் லீவ் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்ப தொழிற்சங்க உரிமைகள் பெற்று தந்த அனைத்து உரிமைகளோடு கூடிய ஒரு நிரந்தர வேலை என்பதுதான் நம்மளுக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற வேலை. அப்படி ஒரு பா அந்த வேலை இல்லைன்னா நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்மளை நம்ம ஏற்கனவே ஒரு பாதுகாப்பு இல்லாத வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது இன்னும் கொண்டு போய் ஒரு தனியார் கம்பெனிட்ட நம்மளை அடகு வைக்கிற, மறு அடகு வைக்கிறான். ஒரு பொருளை கொண்டு வந்து மறு அடகு வைப்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மறு அடகு வைக்க செய்யறான். இது மிக மிக அயோக்கியத்தனமானது. திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கிட்டு, நாங்க சமூக நீதினு சொல்லிக்கிட்டு, நாங்க ஜனநாயகவாதின்னு சொல்லிக்கிட்டு இவங்க செய்யறதெல்லாம் சமூக நீதிக்கு எதிரான நடவடிக்கை, ஜனநாயகத்துக்கு எதிரான நடவடிக்கை. ஸ்டாலினும் மேயர் அம்மாவும் மழை பெஞ்சா போய் முட்டிக்கால் தண்ணியில தண்ணியை தூக்கி நிக்கிறாங்க. என்னமோ மக்களுக்கு சேவை செய்யற போது நிக்கிறாங்க போய். ஒரு நாளைக்கு வந்து போஸ்ட் கொடுக்கறதுக்கு நீங்க மழை தண்ணியில நிக்கிறீங்களே, காலகாலமா துப்புரவு பணியாளர்கள் எவ்வளவு மழை தண்ணியில நிக்கிறோம், சகதியில் நிக்கிறோம், சாக்கடையில் நிக்கிறோம், குப்பையில் நிக்கிறோம். என்ன வியாதி வரும், என்ன வைரஸ் நம்மளுக்கு நோய்க்கு தாக்குற ஆளாகும் நம்மளுக்கே தெரியாது. எத்தனையோ பேர் செத்து போயிருக்கோம். நம்ம உயிரை பணையம் வைத்து நம்ம செய்யற வேலை என்பது முக்கியமான வேலை. அந்த வேலைக்கு ஒரு மரியாதை இல்லை என்ற போது ரொம்ப மன வருத்தமாக இருக்கின்றது. ஆனாலும் நாம் போராடுகின்ற வர்க்கம் அடிப்படையிலே போராடித்தான் ஆகணும். கொரோனா கொரோனா காலத்துல என்ன செஞ்சா நம்மளை கூப்பிட்டு வச்சு கால் கழுவுனா நம்மளை பார்த்திருப்போம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இப்ப தெரியுதா? யாரை ஏமாத்துறது காலை கழுவுற, என் காலை கழுவுற அந்த அளவுக்கு ஆஹ் காலை வாரி விடுறான். காலை கழுவுறன்ற பேர்ல இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கான், காலை வாரி விடுறான். மேல இருந்து நகராட்சி மாநகராட்சியிலிருந்து கீழே ஒரு ஊராட்சியில வேலை செய்யற துப்புரவு தொழிலாளி வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்கு.
அப்ப ஊராட்சியில வேலை செய்யற துப்புரவு தொழிலாளி இப்ப எங்க போய் நான் பொழிச்சலூர் பகுதியில் இருக்கேன், அவருக்கெல்லாம் வெறும் நாலாயிரம் ஐயாயிரம் தான் சம்பளம் கொடுக்குறான். எப்படிங்க அதை வச்சு குடும்பம் நடத்துறீங்கன்னா அவர் ரொம்ப பாவமா இருக்கு. அப்ப துப்புரவு பணி முக்கியத்துவத்தை, எவ்வளவு முக்கியமான பணி, அந்த பணியை சிறக்க செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை பாதுகாப்பு கொடுக்கணும், உத்தரவாதம் கொடுக்கணும், நிரந்தரமாக்கணும் சிந்தனையே அரசாங்கத்துக்கு கிடையாது. ஆக நமக்கு பதிலாக இன்னொருத்தர் நிறுத்துவது, நம்ம வேலை செய்யணும்னு சொன்னா அடுத்து இந்த வேலையை முறியடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம், வேற எங்கேயாவது ஆள் கூட்டு வந்து இந்த வேலையை முறியடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஆகவே அவன் எப்படிலாம் யோசிச்சு ஒரு வேலையை முடிவு பண்றானோ அது போல நம்மளும் யோசிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. இந்த போராட்டத்தை இங்கேயே செய்யறதா இல்ல வேற மாதிரி செய்யறதா, இன்னும் எவ்வளவு சக்தி நம்ம பெருக்க முடியும்? நான் வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு போராட்டம் பண்றேன்னா நீ ரெண்டாயிரம் பேர் வேணா ஆள் எடுத்துருன்னு வச்சுக்கோ. நான் பத்தாயிரம் பேர் பண்றேன், இருபதாயிரம் பேர் பண்றேன், Tamilnadu பேர் ஐம்பதாயிரம் பேர் பண்றோம். எப்படி நீ ஆள் எடுப்ப, எப்படி எடுப்பேன்னு கேக்குறேன் நான். எப்படி எடுப்ப? அப்ப இந்த நெருக்கடியை எப்படி நம்ம அவனுக்கு உருவாக்குவது அப்படின்றத பத்தி நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. அப்ப ஒரு போராட்டத்தின் ஊடாக இன்னைக்கு இவ்வளவு தோழர்கள் தங்கியிருக்கீங்க, ரொம்ப பார்க்க எனக்கு ரொம்ப மனது வேதனையா இருந்துச்சு. ஒரு இவ்வளவு இதுல ஒரு குறைஞ்சபட்ச வசதி கூட நம்ம தங்கி போராடிட்டு இருக்கோம். அப்ப இதுக்கெல்லாம் பொதுமக்கள் ஆதரவு வேணும், பல கட்சிகள் ஆதரிக்கணும், அந்த ஆதரவு என்பது பெருகணும். நாளுக்கு நாள் இதுல வந்து மீடியாவுல போக்கஸ் ஆகுது, பிரச்சனைக்குரிய விஷயமா மாறணும். நீங்க தூத்துக்குடியில வந்து கவின் அப்படின்னு ஒரு பையனை வந்து வெட்டி கொண்டான் சாதி வெறியர்கள், அது ஆணவ காதல் சொல்றோம். அந்த சாதி வெறியர்களோட அந்த கொன்னவனோட அப்பாவை கைது பண்ணுன்ற அந்த குடும்பத்துக்காரங்க போராடுறாங்க, கைது பண்ணலாம. இப்ப நம்மை போன்ற அமைப்புகள் பல்வேறு திருமாவளவன் தோழர், திருமுருகன் காந்தி போன்றவங்க போய் நிறைய அமைப்புகள் சேர்ந்து போராடும் போது கைது பண்றான். அப்ப இந்த பிரச்சனையை வந்து பெருசுபடுத்தும் போது, இந்த பிரச்சனையின் வீரியத்தை அதிகப்படுத்தும் போது அரசாங்கம் பணிஞ்சு வாரான். சாதாரணமா சொல்லும் போது பண்றது இல்லாம. அப்ப நம்ம பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னா, நம்ம இந்த பிரச்சனையை பெரிதுபடுத்தணும், இந்த பிரச்சனை என்ன பெருசாக்கணும், அதற்கு என்ன செய்வது? இப்ப Tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளிக்கு அறைகூவல் விடுவது எப்படி, அவங்களை எப்படி இதுல கொண்டு வந்து இணைக்கிறது, எப்படி நம்ம யோசிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. ஒரு பக்கம் சட்ட ரீதியாக சட்ட போராட்டங்கள் நடத்திக்கிட்டே வந்தாலும் கூட நமக்கு நிரந்தர தீர்வு அளிக்கிற போராட்டம் என்பது நம்ம ஒற்றுமையா சேர்ந்து அந்த ஒற்றுமையை பலப்படுத்தி அந்த எவ்வளவு எண்ணிக்கையை கூட்டி அதிகபட்சமான தொழிலாளர்கள் வந்து உட்கார்ந்து போராடுவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுக்காக யோசிக்க வேண்டியது அவசியமா இருக்கு நான் பாக்குறேன். அப்ப என்ன செய்வான் அரசாங்கம்? கண்டிப்பா அடிபணிவான். இன்னைக்கு ரிப்பன் மாளிகைன்னு சொன்னா நாளைக்கு வந்து திருச்சியில திருச்சி மாநகராட்சி, நாளைக்கு அடுத்து மதுரை மாநகராட்சி, அடுத்த நாள் கோயம்புத்தூர் மாநகராட்சி, இப்படி போகணும் போராட்டம். அங்கங்க இரண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் உட்கார்ந்து என்ன ஆகும்? பிரச்சனை பிரச்சனை பேசுறதுக்கு அரசாங்கம் வந்துடும். அப்ப நம்ம போராட்டத்துக்கு இந்த போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்கல, அரசாங்கம் பணிஞ்சு வரலன்னு சொன்னா இன்னும் இந்த போராட்டத்தை விரிவுபடுத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் நாம் வேலை செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன் தோழர்கள்.
அந்த வகையிலே இந்த போராட்டம் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டம். ஒரு அடிமட்ட தொழிலாளிகள், உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள், மிக மிக முக்கியமான வேலையை செய்கின்ற தொழிலாளர்கள், அவர்களுக்காக மக்கள் அதிகார கழகம் என்பது தொடர்ந்து துணை நிற்கும். நான் தோழர் பாரதியை பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். நாங்கள் தொடர்ந்து துணை நிற்போம். அனைத்து கட்சிகளையும் இதற்கு ஆதரவு கொடுக்க நாங்கள் போராடுவோம் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அவர்கிட்ட எதனா இருந்தா சொல்லுங்க. அவர்கிட்ட எதனா இருந்தா சொல்லுங்க.
சரி சரி. ஓ, இங்க இருக்கீங்க.
பதினஞ்சு வருஷமா இங்கதான்
பம்மல் சொந்த ஊரா உங்களுக்கு?
பிறந்ததுலாம்.
ஓகே தோழர், ரைட். நான் பொழிச்சலூர் தான்.
ஆ
நம்ம இளையராஜா மாணிக்கம் போலீஸ் பூத்து.
ஆமா. ஆமா ஆமா எது பேசினாலும் சோசியல் மீடியால வந்து பரவ மாட்டுது. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு இது பண்ணாலும் எந்த ஒரு விஷயத்துல பரவ மாட்டுது. ஒன்னு ஒண்ணு ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம வந்து பேட்டி எடுக்கிறோம், அது எங்களுக்கே அனுப்பிச்சிட்டு திருப்பி வந்து அது மத்த இடத்துக்கு போக மாட்டேது. அது ஒரு இதுவாகுது.
கரெக்ட்.
நான் இப்போ மழையோ வந்தாலும் எங்களோட நிலைமை எங்க தான் இருந்தாகணும். ஏன்னா நாங்க எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா வந்து
இப்போ இன்னைக்கு மழை வந்தாலும் ஒதுக்குறதுக்கு எங்களுக்கு இடம் கிடையாது. இங்கதான் இன்னைக்கு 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 இந்த இடத்த விட்டு போறதுக்கு எங்களுக்கு வேற எந்த இடமே கிடையாது எங்களுக்கு.
இன்னைக்கு நாலு நாள் சம்பளம் இல்லாம இங்க வந்து ஒன்னாம் தேதி மேல வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டு இங்க வந்து எங்களுக்கு நாய் போடாத பழப்பா இங்க எல்லாம் நைட்டு கொசு கடிக்கணும் எல்லாமே வந்து பெட்ஷீட் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வாழ்றோம். சாப்பாடு தண்ணி சோறு எதுவுமே இல்லாம இருக்கோம். இதுக்கான தீர்வு யாரும் வந்து இது வரைக்கும் ஒரு பதிலா பேசல. எவ்வளவு அரசியல் கட்சி தலைவர் நேற்று சாயந்தரம் போனாங்க. இது இன்க்ளூடிங் மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சரா போனாரு, சுகாதாரத்துறை அமைச்சரா போனாரு, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் போனாரு. ஆனா யாருமே இது வரைக்கும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கல. எத்தனை இருபத்தொரு சட்டமன்ற உறுப்பினர் வந்துட்டாங்க. வந்துட்டு இங்க ஒரு மீட்டிங் நடத்திட்டு போனாங்களே தவிர யாருமே என்ன ஏதுன்னு கேட்கல. சிரிச்சுன்னு தான் போனாங்களே தவிர யாரும் எங்களுக்கான ஒரு பதிலும் சொல்லல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எங்களை ஒரு சாதாரண மனிதனா கூட மதிக்க மாட்டாங்க. அதுல வந்து தூய்மை பணியாளர் வந்து எவ்வளவு கேவலமானவங்க அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இதே கொரோனா டைம்ல என்னென்ன பண்ணாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதை நான் எதுவும் சொல்ல விரும்பல.
சீனா இது.
எவ்வளவு இது அதெல்லாம் சொன்னா இன்னும் கஷ்டம் தான் வரும். ஏன்னா நான் இன்னைக்கு டிகிரி முடிச்சுட்டு இன்னைக்கு பத்து நாள் நான் கக்கூஸ் கழுவ விட்டாங்க என்ன. அந்த கஷ்டத்தெல்லாம் இப்ப வெளிப்படையா சொல்றேன், எவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஆனா நீங்க வந்து எங்களை வந்து ஒரு தனிக்காட்டு ஒரு மனிதனவே யாருமே மதிக்கல. வராங்க போறாங்க, எவ்வளோ ஆளுங்க பப்ளிக் போறாங்க வராங்க, யாருன்னா ஒருத்தவங்க வந்து என்னமா உங்களோட கேட்கல. ஆனா நேற்று ஒரே ஒரு விஷயம் நடந்தது, நல்ல விஷயம் நடந்தது. டிஎஸ்பியோட இறந்துட்டாரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய ஒய்ஃப் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அது எங்களுக்கு செம்ம ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தது. அதை நாங்க கண்டிப்பா மறக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு வேலை வருது வரலன்னா இந்த டைம்ல எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஒரு நாங்க அவங்கள வந்து ஒரு பெருமையா நினைக்கிறோம். அது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். வேற எதுவும் நான் பேச விரும்பல.
பேசலாமா?
பேசு.
நாங்க பதினஞ்சு வருஷமா இந்த வேலை செய்யறோம். நாங்க இந்த வேலையை நம்பிதான் இருக்கிறோம். முக்காவாசி ஆம்பளைங்களை விட பெண்கள் தான் முத முக்கியத்துவமா இந்த வேலைக்கு வந்து இறந்துடுறோம்.
அது உண்மை, அதான் உண்மை.
யாருமே இப்படி பெருக்கணும்ன்றதுனால இல்ல, குனிஞ்சு குப்பை அள்ளுறவங்க தான் நாங்க. பதினாலு வருஷமா எங்க வேர்வை சிந்தி எங்க குடும்பத்தை காப்பாத்தணும். இதை நம்பி ஒரு கடன் வாங்கியிருக்கோம், ஒரு வட்டிக்கு வாங்கியிருக்கிறோம், இதெல்லாமே ஒரு லோன் வாங்கியிருக்கோம், ஒரு சீட்டு போட்டிருக்கோம். கடைசியில ஆறாயிரம் சம்பளத்துல இருந்து படிப்படியா ஏறி எங்களுக்கு எல்டிசி கட்சியில பாரதி அண்ணன் வந்து எங்களுக்கு படிப்படியா ஏத்தி எங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் வாங்கி கொடுத்தாரு.
எங்களுக்கு முதல் படி அவர் எங்களுக்கு தூணை போல இருந்து அவரை சுத்தி எங்களை தாங்கிக்கூடிய சக்தி ஆலமரமா அவர் இருந்தாரு. எங்களுக்கு நிழல் கொடுக்கிறவரா இருந்தாரு.
இது உண்மைண்ணா, இது இது கண்டிப்பா சூசைட் பண்ணல, கரெக்டா போடணும் இந்த வார்த்தையை மட்டும்.
எங்களுக்கு அம்பத்தி ஊர்ல வந்து எங்களுக்கு உண்ணாவிரதம் அஞ்சு பெண்கள் இருந்தாங்க. ஆறு நாள் ஆறாம் நாள் உண்ணாவிரதம். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீங்க அழுகுற மாதிரி அழுவுங்கன்னுட்டு ஜூஸ் கொடுத்து உண்ணாவிரதம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஜியோ பாஸ் ஆயிடுச்சு, நீங்க போலாம் நாளைல இருந்து வேலைக்குன்னு சொல்லிட்டாங்க.
அதனால கவர்மெண்ட் படிக்கல, நீதிபதி மாத்தல.
ஒரு நாள் மறுநாள் ஜட்ஜிய மாத்திட்டு பெண் ஜட்ஜிய உட்கார வச்சுட்டு இந்த தீர்ப்பை மாத்தி எழுதிட்டாங்க.
ஆஹ்
ஆனா அந்த ஜட்ஜிக்கு எதுவுமே தெரியாதுன்றாங்க. நியாயம், நீதி, தர்மம், சத்தியம் எல்லாம் நாங்க பாரதிய அண்ணா மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட பிறகு எங்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு. நாங்க சந்தோஷமா சாப்பாட்டுல கைய வைக்கும் போது உங்களுக்கு வேலை இல்லைன்னு எங்களுக்கு ஆபீஸ்ல சொல்றாங்க. எங்களை வேலை இல்லைன்னு தூக்குறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லுங்க? நாங்க எங்க வாழ்வாதாரத்துக்காக நாங்க போராடுறோம். எங்களுக்கு இப்ப வாழ்க்கையே இல்ல, நடு ரோட்ல உட்கார்ந்து இருக்கிறோம். ரிபல் பில்டிங் அவர் உடையதுன்னா நாங்க ரிபல் பில்டிங் வாசல்ல இருக்க இந்த விஷயம் அவருக்கு தெரியாத இருக்குமா? சென்னை மாநகர ஆட்சின்னு சொன்னா அவர் ஆள்ற அவருடைய இதுதானே இது, அவருடைய கண்ட்ரோல்ல தானே இருக்கு. சாதாரண ஒரு மனுஷனுக்கு தெரியுது இங்க ரோட்ல கும்பல் உட்கார்ந்து இருக்காங்களேன்னு. இந்த நாட்டை ஆள்ற முதலமைச்சர் இவருக்கு தெரியாதா? மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியாதா? எதுக்காக இருக்கணும்? ரிப்ப பெரம்பூர்ல ஒரு பொம்பளைன்னு கூட பார்க்காம என்ன பத்து போலீஸ் என்னுடைய மாராப்புத்தினை இழுத்து அராஜகம் பண்ணி பஸ்ல ஏத்துனாங்க. மரக்கட்சி கீழே விழுந்து ரொம்ப பேருக்கு யூடியூப்ல நான் செத்துட்டேன்னு தான் நியூஸ் வந்தது. நாங்க பேசுறோம், எதிர்த்து பேசினா இவங்களை தூக்கு, அந்த போலீஸ்காரன் சொல்ற இந்த பொம்பளைய தூக்கு, நான் என்ன கொலையா பண்ணிட்டு என்ன தூக்கி பஸ் தூக்கி உட்கார வச்சுங்க. ஒண்ணுமே எங்க வாழ்வாதாரத்துக்காக கேட்கிறோம். எங்க நம்ம எவ்வளவு நேரம் நாங்க பசியோடு இருப்போம்? நாங்க வயிற்றுக்காக போராடுறோம், வேற எதுக்காக? அப்புறம் ஸ்டாலின் கிட்ட அவர்கிட்ட போயிட்டு உங்க சொத்தை கொடுங்க, உங்க நிலத்துல பாதி கொடுங்க, உங்க பணத்தை கொடுங்க, நீங்க ஏசில இருக்கிறீங்களா அந்த இடத்துல எங்களுக்கு பாதி கொடுங்க, தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு கேட்கல. எங்க வாழ்வாதாரத்திற்கு ஒரு இடத்தை கொடுங்க, நாங்க குப்பை அகற்றத தனிமைப்படுத்தாதீங்க, எங்களுக்கு நிரந்தரமா இந்த பணியை கொடுங்கன்னு கேட்கணும், கேட்கிறோம். வேற எதையும் நாங்க கேட்கல. பெண்கள் தான் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம். நாங்க இல்லைன்னு சொன்னா நீ ஒரு நடவடிக்கை எடுக்கிறனா குருன்றார் குரு கமிஷனர் குருவார் எங்களுக்கு நல்ல வார்த்தை கொடுத்துட்டு சூப்பரா அவர் வந்து சர்ச்சை தூக்கி மாத்தினார். பத்தியா, தயிர் சோறு துண்டுற உனக்கே இப்படி இருக்குதே, நாங்க எல்லாம் கறி குழம்பு சோறு துண்டுமே, எங்களால முடியும், எதையும் சாதிக்கிறதுக்கு எங்களால முடியும். எங்களுக்கு கறி இல்லைன்னா தூக்கமே வராது. ராவம் பகல தயிர் சோறு துண்டு நீ நாமம் போட்டு எங்களுக்கு நாமம் போட்ட நீ நினைக்கிற. நாங்க நினைச்சா உனக்கு மூணு நாமன்றதை நாலு நாமமா போட்டு விடுவோம். இக்கோடி மக்கள் சேர்ந்து உனக்கு ஓட்டு வராது. எலெக்ஷன் டைம் ஓட்டு நீ செதறோட பாக்குற. ஐயா, நான் தயவு சொல்ற மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு இந்த செய்தி உங்களுக்கு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நீங்க ஓட்டை செதற விட பாக்குறீங்க. மொத்த பேரை நீங்க ரோட்ல நிக்க வச்சிட்டீங்க. இது நல்லதுன்னு நினைக்கிற எங்களோட வாழ்வாதாரம் இது, எங்களோட வயிற்று பழப்பு, எங்களுக்கு வாழ்க்கையே இதுதான் நினைக்கிறோம். நாங்க எதுவுமே கேட்கல. குப்பை வாடுற வேலையை நிரந்தரமா குடுங்கன்னு தான் சொல்றோம். ஐயா, நாங்க குப்பை நீங்க வரும்போது நாங்க சுண்ணாம்பு போடணும், நீங்க வரீங்கன்னு சொன்னா கடகன்னு பெருக்கணும், நீங்க வரீங்கன்னு சொன்னா கடகன்னு கைக்குள்ள கூட மூக்குல துணியில தொட்டு தும்பிக்கணும், கண்ணை தொடச்சிக்கணும், அந்த இதோட கோலத்தமா கோலமா கிடக்குறான். ஆனா குப்பிலேயே கேவலமா தூக்கணும். நீங்க குப்பை தட்டாண்ட ரோட்ல கொட்டிட்டீங்களே எப்படி? குப்பை கட்டுற நாங்களே குப்பையா கிடக்குறோமே எப்படி? அப்ப எங்களை யார் வாரின்னு போய் போடுவாங்க?
என்ன ஐயா நியாயம்? உங்க குடும்பத்துக்கு நீங்க செய்யணும்ன்றதுனால எப்படி ஐயா இன்னொரு கான்ட்ராக்ட் உள்ள வருவான்? எங்களுக்கு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை விட இன்னொருத்தன் எப்படி உள்ள வருவான்? அப்ப அந்த நீதிபதி எப்படி ராத்திரி ராத்திரி நீ மாத்துவ? அப்ப எங்களை எல்லாருமே நீ தூக்கி குப்பையில போட்ட. ஆனா இதை நாங்க சும்மா விடவே மாட்டோம். எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க போராடுவோம், போராடியே தீர்வோம், போராடுவோம்.
சரி, okay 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 sir, okay okay.
இதால இப்ப ஒருத்தன் சொல்றான், நான் வரும்போது டீ வாங்கலான்னு வரேன், அம்மா குட்டியம்மா நீ கோச்சிக்காத, நீ தோழர், பேசுற தோழர், நீ பெண் தோழர், உங்ககிட்ட நான் சொல்றேன். எப்படி என்னை வந்து பேச்சாளர் குட்டிமா நாங்க, நீ வந்து பேசு, நான் செத்துருவான்றான். அவன் செத்தா முதலாவது யாருக்கு செய்தி போவோம்?
ஆட்டிட்டு சார், ஆட்டிட்டு சொல்றேன், ஆட்டிட்டு சொல்றேன்.
இந்த நாட்டை ஆள்ற நீ ஒரு உயிர் போகிறதுக்கு காரணமா? எதுக்காக தான் ஓட்டு கேட்டு வந்தியா? ஓட்டு கேட்கும் போது இப்படி குனிறீங்க, ஓட்டு வாங்கின பிறகு யாருன்னே தெரியாதுன்றீங்க. எப்படி தூய்மை பணியாளர் தெரியாதுன்னு எப்படி சொல்வீங்க? எடப்பாடி ஐயா வச்ச பேர் எங்க தூய்மை பணியாளர்கள். ஆனா நாங்க தெருவுல போனா குப்பைக்காரத்தை கூப்பிடு போய் நகர அப்புறம் வண்டி தள்ளிக்கணுன்ற குப்பை கரைச்சிட்டு இருக்கேன். இந்த வேலைக்கு வந்து கேவலமா பேசுறாங்க. ஏய் குப்பை திருப்பாயண்டி ரொம்ப பேசுறேன்றாங்க. எவ்வளவு பேச்சுங்க வாங்குற காரணம் எங்களுடைய வாழ்வாதாரம் அதுல அடங்கி இருக்கு, எங்களுடைய குடும்பமே அதுல அடங்கி இருக்குது. நீ ஒண்ணு சொன்னாலும் நான் வாங்கிக்கணும், நீ ஒண்ணு சொன்னாலும் வாங்கிக்கணும். காரணம் இப்ப ஒரு வாரமா எங்களுக்கு வேலை இல்லை, நாங்க எங்க போவோம் சொல்லுங்க? எனக்கு சோறு போட புள்ளையும் இல்ல, புருஷன் ஒரு குடிகார கடையில வாங்கிட்டு வந்து வந்து நாங்க எங்க போறது? இந்த வேலையை நம்பி தானே பதினாலு வருஷம். என் கையெல்லாம் பாருங்க, அடையாளம் இருக்கான், ஆணி குத்தி கை க்ளோஸ் கூட போட மாட்டேன். கை வண்டி இழுத்து கொரோனா டைம்ல ஒரு வீட்டை கதவை தட்டிட்டு கவர் வச்சுட்டு வந்துருவோம், மஞ்சா கவர். அவங்க கதவை திறந்து அந்த கவர்ல குப்பையை வச்சு வைப்பாங்க. நான் கயிறு போட்டு கட்டி லாரியை மடிக்கு லாரியில அனுப்பேன். அந்த கொரோனா டைம்ல உங்க உயிரை பணியை வச்சு உங்களுக்காக எங்க உயிரை பணியை வச்சோமே, எங்களுக்கு காத்தது இதுதானா? உங்க உயிரை காப்பாத்தணும் எங்களுக்கு நடு ரோட்ல தானா எங்களுக்கு இந்த கெதியா? இதுதான் எங்க வாழ்வாதாரமா? இதுதான் எங்களுக்கு விதி விலக்கா? இதுதான் நாங்க பட்ட பாடுக்கு துன்பமா? நாங்க இன்னும் துன்பம் பண்ணோமா? நீ ஆட்சிக்கு வராத அளவுக்கு நடந்துக்க போறீங்க ஐயா. தயவு செஞ்சு பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்கு, ரோட்ல போற அத்தனை பேருமே பாக்குறாங்க. ஆனா எழுதி வச்சுக்க, எங்களை நீ செதற விட்டுட்ட, எங்களுக்கு நல்லது நடக்குதா நடக்கலையோ உனக்கு கட்டாயம் ஓட்டு விழாது. நீ போய் ஹாஸ்பிட்டல் உட்காந்து பாரு, அது கிடையாது. ஒன்ன சாவ வச்சு மயக்க வருதுன்னு போய் அப்போலோ அட்மிட் ஆன. ஆனா இந்த ஜனத்துங்களை பார்த்து நீ எந்த ஹாஸ்பிட்டல் தேடியோ தெரியாது. ஆனா ஏழைங்களோட கண்ணீர் உன்னை சும்மா விடாது. எத்தனையோ விதவிங்க இருக்காங்க, வயிறு எரிஞ்சு சொல்றாங்க. எவ்வளவு பேர் வாழ்வாதாரம் இதுல இருக்குது. ஆனா இது சாபத்தை சேர்த்துக்காதீங்க. பணம் சொத்து ஆட்சியில வந்து எல்லாமே சேர்த்துட்டீங்க, சாபத்தை சேர்க்காதீங்க. தலைமுறை தலைமுறையா அந்த சாபம் உங்களுக்கு வந்து நிக்கும். ஐயா தயவு செஞ்சு நீங்க அந்த சாபத்தை வேணும்னா வாங்கிக்கோங்க, வேணாம்னு சொன்னா கையெழுத்து போட்டு கொடுங்க. நன்றி.